அனைவருக்கும் வணக்கம். நான் solaiarumugam. ஒரு படத்தை உருவாக்குவதற்காக கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக நாங்கள் ரொம்ப வலி அனுபவிச்சிருக்கோம். தயாரிப்பாளர்கள், படத்தோட இயக்குனராக நான், அப்புறம் படத்தில் நடித்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த படத்துக்காக மிகப்பெரிய ஒரு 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 உழைப்பை போட்டிருக்கோம். நிறைய வலி, மனசில் நிறைய வலிகள் இருக்குது. இந்த வலியெல்லாம் ஆறணும்னா அதுக்கு ஒரே ஒரு மருந்து தான் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த படத்தை நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தரீங்களோ, எந்த அளவுக்கு கொண்டாடுறீங்களோ, அதுதான் எங்கள் மனசில் இருக்கிற வலியை ஆற்றுவதற்கான மருந்து. உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய கொண்டாட்டம் தான் எங்கள் மனசில் இருக்கிற காயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றும். அது ஒன்று தான் மருந்து. கண்டிப்பாக இந்த தோம் தோம் பாடலை வந்து எல்லா ஊர்லேயுமே ரேடியோவில் போட்டு ஊரே ஒன்று கூடி சந்தோஷமாக ஆடுறாங்க. அந்த வீடியோலாம் தம்பிகள் எனக்கு அனுப்பி வச்சாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் மனசில் இருக்கிற வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிட்டு வருது. எல்லாருக்குமே காடுவெட்டி திரைப்படக்குழுவின் சார்பாக ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன், மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். solaiarumugam.